அந்த நபரை நான் காதலிச்சேன், அழகா இல்லைன்னு பிரச்சனை வந்துருச்சு, பிரேக்கப்போட வலி, இந்த மாதிரி எமோஷ்னலாக நம்ம Cook with comali Sivaangi பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். So Cook with Comali show மூலியமாக மக்கள்கிட்ட அதிக அளவில் சூப்பர் சிங்கர் சிவாங்கி பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. சிவாங்கிக்கு மூணு சீசன்களாக உப்பு எது சீனி எதுன்னு கூட தெரியாது அப்படிங்கிறது போல தான் அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கோமாளியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாலாவது சீசனில் அவங்களால எப்படி சமைக்க முடியும்? அப்போது விஜய் டிவி தான் பிளான் பண்ணி சிவாங்கி இறக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. ஆனாலும் சிவாங்கி பார்த்தீங்கன்னா வார வாரம் புதுமையான சமையல்களை செஞ்சு அங்கே இருந்த நடுவர்கள் எல்லாரையுமே அசத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் சிவாங்கிக்கு விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி தான் முதல் அறிமுகத்தை கொடுத்துச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பாதியிலேயே சிவாங்கி வெளியேற்றப்பட்டாங்க. உண்மையான திறமை இருந்தால் அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்றா தான் சிவாங்கி பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோவில் பாட்டு பாட அனுமதி கிடைச்சிது. ஸோ அதில் தன்னுடைய பாடல்கள் மூலியமாக எல்லாரையுமே சிவாங்கி கவர ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் சிவாங்கி பேசுகிற விதம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய குரல் மொத்தமாக மேஜிக் பண்ண ஆரம்பிச்சிடும். இது சிவாங்கியா அப்படிங்கிற மாதிரி பலருமே வியக்கிற வகையில் அவங்களுடைய குரல் இருக்கும். அதே போல் சிவாங்கி பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவில் இருக்கும்போது அஸ்வின் தான் தன்னுடைய க்ரஷ் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் பின்னாடியே சுற்றிட்டு வந்தாங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இவங்களுடைய கெமிஸ்ட்ரியும் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டுச்சு. அதே போல் ரெண்டு பேருமே காதலிக்கிறதாகவும் கிசு கிசு வந்தது. அதுக்கப்புறமா பாடகர் வித்யாசாகரோட மகன் ஹர்ஷவர்தனோட சிவாங்கி அதிகமான வீடியோக்கள் வெளியிட்டு வந்ததுனால ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கிசு கிசுக்கள் பரவிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் சிவாங்கி தன்னுடைய காதல் தோல்வி குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் பொதுவாக அழகான பசங்களை பெண்களுக்கு பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணுமே. நானும் காதல் இருந்தேன், ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த பிரேக்கப் எனக்கு ஒரு மிகப்பெரிய மனபலத்தை கொடுத்துச்சு. அதனால தான் என்னையே நான் அழகுபடுத்திக்க ஆரம்பித்தேன். பொண்ணுங்க அதிகமாக லவ் பண்ணால் அந்த லவ் நிலைக்காதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கினபடியே சிவாங்கி வந்துட்டு அதில் பேசியிருக்கிறாங்க. சிவாங்கி லவ் பண்ண அந்த நபர் யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.